வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன் குமார்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அப்ளை பண்ணி இன்னும் எந்த ஒரு அமௌண்ட்டும் வராமல் இருக்கவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் பணம் வரப்போகுது. அதற்கான முக்கியமான தகவல் தான் வெளியாகி உள்ளது. ஸோ அந்த தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தான் ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி யாரெல்லாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அப்ளை பண்ணி இன்னும் அமௌண்ட் வாங்காமல் இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கான அப்டேட் தான். அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால், இது வரைக்கும் யாரெல்லாம் புதுசாக அப்ளை பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கான அப்டேட் தான். புதிதாக விண்ணப்பிப்பதற்கு மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்படும் சொல்லிட்டு நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவங்க தான் சட்டப்பேரவையில் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதம் இருபது இறுதிக்குள்ளாலே இந்த புதிய விண்ணப்பத்திற்கான அப்ளிகேஷன் வர்றதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் இது வரைக்கும் புதுசாக அப்ளை பண்ணலையோ, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் புதுசாக நீங்கள் ரேஷன் கார்டு வாங்கி இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி ஒரு மூணு மாதத்தில் உங்களுக்கான இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணாமல் இருந்தாலும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அது எப்படி அப்ளை பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அதற்கான தகவல் வரும்போது நம்ம சேனலில் அதற்கான வீடியோ பதிவிடுவோம். ஸோ இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணி இன்னும் அமௌண்ட் வாங்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த அப்டேட்டில் ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் ரிஜெக்ட் ஆனாங்களோ ஸோ அவங்க தகுதியாக இருந்தால் கண்டிப்பாட்டு இந்த புதிய விண்ணப்பம் வரும்போதும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான உண்மைத்தன்மை அதுக்கான டீட்டெயில்ஸ் வரும்போது தான் நம்ம சேனலில் அதற்கான வீடியோ பதிவிடும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போ பதினஞ்சாம் தேதி தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி தான் அவரவர் வங்கி கணக்கில் வரோம். ஸோ ஆனால் இந்த மாதம் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல் வர்ற காரணத்தினால முன்கூட்டியே வழங்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சாம் தேதி கொடுக்கப்பட வேண்டிய அந்த அமௌண்ட்டு ஒன்பதாம் தேதியே அவங்க கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்பது பத்துன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உடனடியாட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்படி வரலன்னு சொன்னால் உங்களுக்கு அக்கௌண்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாட்டு வந்திருக்கும். ஸோ ஒரு சில பேங்குகளுக்கு வந்துட்டு இன்னி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வர்றதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு வராமல் இருந்தால் என்ன ரீசன் ஏண்டி வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான தகவல் கண்டிப்பாட்டு நம்ம சேனலில் வீடியோவாட்டு பதிவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.